இங்க எல்லாத்துக்கும் இப்படிதான் லைன்ல நிக்கணும் போல இருக்கு. ஒரே கூட்டமாவுல இருக்கு பாக்குற இடம்லாம். ஆமா பூமாரி, நீ முன்னாடி வா, நிறைய பொம்பளை பிள்ளைலாம் இருக்கு. அப்புறம் என் கை காலு பட்டுச்சுன்னு ஏதாவது சவுட்லயே அரைஞ்சிட போதுவே. நான் வேணும்னே அதுவள தொட்டுட்டேன்னு நினைச்சுக்கிட்டு. அதனால நீ முன்னாடி வந்துரு, நான் உங்களுக்கு பின்னாடி நின்னுக்கிடியே.
பரவாயில்லையில சதீஷ், உனக்கு அவ்வளவு அறிவு இருக்குதாக்கும்.
அட நீ வேற சோனி, இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் தான் தான் பெரிய உலக அழகின்னு நினப்பு. அதனால நம்ம தெரியாம கை காலு பட்டுட்டா கூட நம்ம வேணும்னு தான் அது அழகா பார்த்து மயங்கி தொட்டுட்டோம்னு நினைச்சுக்கிட்டு நம்மள சப்புன்னு அரைஞ்சு விடுவாங்க. அதனாலதான் நம்ம பாட்டுக்கு ஓரமா நின்னுக்கிடலான்னு தான் உங்க ரெண்டு பேரையும் முன்னாடி விட்டுருக்கு. நீங்க நில்லுங்க, உங்க கூட அப்படியே லைனோட லைனா நாங்களும் வந்துடுறோம்.
என்ன இந்த சாக்குல பொம்பளை பிள்ளைல என்ன மட்டம் தட்டுறியோ?
இல்ல சோனி, ஒரு சில பிள்ளைல தான் சொன்னேன், எல்லா பிள்ளைகளையும் சொல்லல.
ஆ, அந்த பையன் இருக்கட்டும்.
இப்ப எல்லாரும் கையில உள்ள ஸ்டிக்கரையும் ஒன்னா காட்டுங்க பாப்போம்.
இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே ஒரு போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சிருவோம். என் ஃப்ரெண்டெல்லாம் வெறுப்பேத்தணும், அதுக்காண்டியே வைக்கணும்.
நம்ம ஒரு கேம் தான் ஆடி இருக்கோம், அதனால ஒரே ஒரு டிக் தான் அடிச்சிருக்காங்க. மீதி எல்லாம் இன்னும் டிக் அடிக்காம இருக்கு. இந்த பாக்ஸ் எல்லாம் டிக் அடிப்பாங்க போல இருக்கு. இனிமேதான். ஆமால சதீஷ்.
ஆ சரி, போட்டோ எடுத்தாச்சு, கையெல்லாம் எடுத்துக்கிடுங்க போங்க. சோனி, அப்புறம் இந்த போட்டோவெல்லாம் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி விடு. ஆ, உனக்கெல்லாம் அனுப்ப முடியாது, நான் சதீஷ்க்கு அனுப்புறேன், அவன் உனக்கு அனுப்பி விடுவான். ஏம்ப சோனி, என்கிட்டலாம் மெசேஜ்ல பேச முடியா? உன்கிட்டலாம் நான் நேரில் பேசுறதே பெருசு, இதுல வேற போன்ல வேற பேசணுமாக்கும். போல வேலையை பார்த்துக்கிட்டு.
சரி சரி சோனி, எனக்கு அனுப்பி விடு, நான் உனக்கு அனுப்பி விட்டுக்கிறேன். அவன் கிடக்கான் சில்றப்ப.
இந்த பிள்ளைகள் இங்கே தானே லட்சுமி ஓடி வந்துச்சுவே, அதுக்குள்ள ஆளை காணோம். இதுகளை துரத்திக்கிட்டு பின்னாடியே வந்தாலும் எப்படி கண்ணு காணாம ஓடுதுவ பத்தியில. இதுகளை என்னன்னு தான் வீடு கொண்டு போய் சேர்க்க போறோமோ தெரியல. ஆமா, காடு கணங்கா இருக்கு, நாலா பக்கமா விளையாடியது வச்சிருக்கானுவே. இந்த பிள்ளைகள் எங்கெங்கேயோ ஓடுதுவே, கூட்டமா வேற இருக்கு, நமக்கு பயமா இருக்கு. இந்த லட்சுமி அங்க நிக்குவ பாரு. ஆமா, ஏ பிள்ளைகளா,
எங்கேயோ கேட்ட குரல்.
ஏ பய பிள்ளைகளா, உங்கள கூட தானே வந்துகிட்டு இருக்கோம், அதுக்குள்ள கண்ணை தப்பி எங்க ஓடுறீ அப்படி? முன்னாடி பின்னாடி நம்ம கூட வந்தையே யாராவது வாராவலான்னு பாத்துக்கிட்டு போங்க, நீங்க பாட்டுக்கு ஓடாதீங்க. நாங்க அப்பத்துல இருந்து இங்கதான் நிக்கோம். நாங்க தான் தனித்தனியா போய் விளையாட போறோம்னு சொன்னோம்ல. நீங்கள் சொல்லுவீங்க, எங்களுக்கு விட்டுட்டு சும்மா இருக்க முடியுமா? கண் பார்வையில இருந்தாதான் கொஞ்சம் பயம் இல்லாம இருக்கும். இந்த வலது பக்கமா இருக்கே, இந்த விளையாட்டுலாம் விளையாடுனீங்களா? அது என்னது பிபி என்னமோ, எல்லாரும் நல்லா அழகா சுத்தி சுத்தி வர அதெல்லாம் விளையாடிட்டீங்களா?
இல்ல பெரியம்மா, அந்த மியூசிக் இது எங்களுக்கு வேண்டாம். அது தலை சுத்தம் சுத்தி சுத்தி வர்றதுனால. அது பாக்குறதுக்கும் சின்ன பிள்ளைகள் விளையாடுற மாதிரி இருக்கு.
ஏன்னா அது சின்ன பிள்ளைகள் விளையாடியதெல்லாம் இல்ல, பெரிய ஆள்வெல்லாம் உட்கார்ந்துருக்கு. அதுல ஆம்பளை பொம்பளைன்னு எல்லா பெரிய ஆள்வளும் தான் உட்கார்ந்துருக்கு. அது என்ன சின்ன பிள்ளைகள் விளையாடிய கேமா? அதை விளையாடிட்டு இங்கே வர வேண்டியது தானே.
அப்ப இது என்ன விளையாட்டு? ஆக்டோபஸா? இதுவும் மேல கீழன்னு சுத்தி சுத்தி தானே வருது. இதுல விளையாடுனா தலை சுத்தாது போல.
ஏம்மா சும்மா இருவ, நாங்கள் இதை விளாடிட்டு அப்புறம் வேணா அங்கே வந்து விளாடுறோம். நீ சும்மா உம்பாட்டுக்கு இரு. அப்படியே உனக்கு அதில் விளாட ஆசையாக இருந்தால் நீ போய் அதில் விளாடிக்கிட்டு இரு. நாங்கள் ஆக்டோபஸ் ஆடி முடிச்சுட்டு வாரோம்.
இதுகளுக்கு கொழுப்பை பத்தியா லட்சுமி?
எப்ப அம்மா, நீ வா, ஆக்டோபஸ் சூப்பரா இருக்கும்.
நான் வரல, நீங்களும் விளையாடுங்க, நான் இங்க இருந்து பாக்கேன்.
அப்ப என்னத்துக்கு தான் நீங்களாம் வந்தீங்க? இதுக்கு நீங்க ரூம்லயே இருந்திருக்கலாம். தண்டம்.
இல்ல உனக்கெல்லாம் நல்ல வாய் வாய் இல்லைன்னா உன்னையெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிடும். போங்க போங்க, போய் ஒழுங்கா லைன்ல நின்று விளையாடிட்டு வாங்க.
ஆ சரி, நாங்க ஆட்டோ பஸ்ல இருந்து கைய காட்டுறோம், நீங்களும் எங்களுக்கு கைய காட்டுங்க. இல்ல லைன் முன்னாடி போகுது, வாங்க நம்மளும் போவோம்.
என்னாச்சு சந்தியா? நேத்துல இருந்து நானும் பார்க்கேன் கொஞ்சம் சோகமாகவே இருக்க.
அப்படியா தெரியுது? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே சின்ன பொண்ணு, நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்லை சந்தியா, நீ எங்ககிட்ட எதையோ மறைக்கிற. அப்பப்போ தனியாக போய் நின்றுக்கிட்டு சோகமாக இலதலையே பிச்சு போட்டுக்கிட்டே நிற்க. நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
இப்போ பாரு, அப்படியா தெரியுறேன்?
நீ சும்மா நடிக்காத என்ன?
சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு. வா வா, எல்லாரும் ஏறுறாங்க, நம்மளும் ஏறுவோம். யார் இந்த பைத்தியக்காரனுவன் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே இப்படி ஊன்னு கத்திட்டு கிடக்கானுவன்?
அப்படிலாம் சொல்லக்கூடாது சஞ்சனா. அவங்கவுங்க என்ஜாய்மெண்ட்டை அப்படி வெளிப்படுத்துவாங்க. அதுக்காக நீ அப்படி சொல்லலாமா? அதெல்லாம் தப்பு.
நீங்க உடனே சும்மா பாய்ஸுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. இப்போ நீங்களும் அப்படி தானே கத்துவீங்க? நான் ஏதாவது சொல்லுவேன் திட்டுவேன் நினச்சிக்கிட்டு அமைதியா இருந்திருப்பீங்க தானே? அதான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க.
ஏன் கேர்ள்ஸ் நீங்களாம் கத்தவே மாட்டீங்களா என்ன? இப்பெல்லாம் கேர்ள்ஸ் தான் விசில் அடிக்கிறீங்க, கத்துறீங்க. பாய்ஸை விட என்ஜாய் பண்றதே நீங்க தான்.
ஆமா, நாங்களும் எங்க என்ஜாய்மெண்ட்டை வெளிப்படுத்தாண்டாமா? அதுக்கு தான் நாங்க அப்படி பண்றோம்.
அதே மாதிரி அவங்க என்ஜாய்மெண்ட்டை வெளிப்படுத்துறாங்க. அவங்கள ஏன் நீ பைத்தியக்காரன்னு திட்டுற? உன் பாட்டுக்கு நீ ஏன் என்ஜாய் பண்ணு, உனக்கும் விருப்பம் இருந்தா கத்தி என்ஜாய் பண்ணு ஜாலியா.
சரி நீங்களும் எனக்கு சண்டைக்கு வராதீங்க, நானும் உங்ககிட்ட சண்டைக்கு வர மாட்டேன். உங்க அம்மா மட்டும் அங்க தனியா உட்கார்ந்துருக்காங்களா, அவங்க பக்கத்துல போய் உட்கார வேண்டியது தானே?
அவங்க ஒரு லேடிஸ் கூட சேர்ந்து உட்கார்ந்துக்கிட்டாங்க, அதனால சரின்னு உட்காரட்டுன்னு விட்டுட்டேன். வேற உன்னையும் தனியா விட்டேன்னா யாராவது வேற பாய் உன் பக்கத்துல வந்து உட்கார்ந்துடக்கூடாதுல. ஸோ அதனால உனக்கு சேஃபா இருக்கட்டுமே உன் பக்கத்துல வந்து நான் உட்கார்ந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
பர்றா அம்மா, நான் ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். என்ன வேற ட்ரெஸ் தானே போட்டிருந்தீங்க, என்ன இன்னைக்கு இப்போ வேற மாதிரி ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் எல்லாம் மாத்திட்டீங்க இங்க வந்ததும்?
இந்த வெயிலுக்கும் இந்த மாதிரி இடத்துக்கும் இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் இதை போட்டிருக்கேன்.
ஓஹோ அப்படியா, சரி சரி. நான் கூட குயின்ஸ்லாண்டில் யாரையாவது கரெக்ட் பண்ணலாம்னு நினைச்சு வந்தீங்களோ அப்படின்னு நினைச்சேன்.
இந்த பாரு, குயின்ஸ்லாண்ட்ல லாஸ்டா அந்த முடியும்ல ஈவினிங், அந்த டைம்ல குயின் வருவாங்க பாரு குதிரையில. அந்த குயினை கூட நான் மடக்கணும்னு நினைச்சா மடக்கிடுவேன்.
அடையப்பா, அந்த குயினுக்கு இப்போ 60 வயசு கிளவி ஆயிருக்கும். நம்ம அப்பா பார்க்கும்போது எங்க இருந்துச்சு, இன்னுமா அது எங்க இருக்கும்?
அந்த குயின் இல்லைன்னா குயினோட பொண்ணு வேற யாராவது குயினோட பேத்தி யாராவது வருவாங்கல்ல, எனக்கு செட் ஆகுற மாதிரி அந்த குயினை கரெக்ட் பண்ணுவேன்.
ஆ கரெக்ட் பண்ணுவீங்க, கரெக்ட் பண்ணுவீங்க, ரொம்ப தான்.
ஏன் உனக்கு எதுவும் அதுல பொறாமையா?
ஆமா, அப்படியே பொறாம பட்டுட்டாலும்.
இவ பூமாரி, இந்த கீழே ரெண்டு ஜோடி போகுது பாரு. இந்த ஜோடி ஒருவேளை லவ்வர்ஸா இருக்குமோ?
இப்ப சோனி, ஒரு பாயும் கேர்ளும் ஜோடியா இருந்தா உடனே லவர்ஸா தான் இருக்கணுமா என்ன? அண்ணன் தங்கச்சா கூட இருக்கலாம்.
ஓ ஆமால, அண்ணன் தங்கச்சா இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதுவும் சரிதான். ஆனா எனக்கு இவங்க ரெண்டு பேர் மூஞ்சியும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு பூமாரி.
சரி, இறங்கி போகும்போது பாத்துக்கிடலாம்.
இதுல இந்த ஆக்டோபஸ் சுத்திக்கிட்டே இருக்கும்போது மூஞ்சி தெரியாதா என்ன?
அப்ப அதிலேயே நோட் பண்ணிக்கிட்டு இரு.
கண்டிப்பா பார்க்கணும். ஜோடி ஜோடியா எல்லாரும் சுத்துறாங்க. இந்த ரெண்டு மூஞ்சியும் பார்க்க அண்ணன் தங்கச்சி மாதிரி தெரியுதா இல்ல லவ்வர்ஸான்னு கண்டுபிடிக்கணும். இல்ல சதீஷ், அங்க ஒரு குடுமி போட்டிருக்க பிள்ளை பக்கத்துல பாய் ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு என்னையே பாக்குதுல.
இல்ல ஜெகனே, இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்லல? அந்த பிள்ளை அது பாட்டுக்கு ஜாலியா அவன் ஆளு கூட என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கு. உனக்கு என்னன்னா நீ அதே பாத்துக்கிட்டு இருந்துகிட்டு உன்னைய பாக்குதுன்னு என்கிட்ட பீலா விட்டுக்கிட்டு இருக்க. மூக்கிலே குத்தி போடுவேன் அம்மா.
இல்ல இல்ல சதீஷ், என்னையே பாக்குற மாதிரி இருந்து அதான் சொன்னேன்.
இருக்கும் இருக்கும், உனக்கு இருக்கும்.
எம்மா அந்த பையன் என்னையே பார்த்துட்டான். இப்ப பூமாரி, அந்த பேரோட ஜோடியை பார்க்கணும்னு சொல்லி அண்ணாந்து பார்த்தேனா அந்த பையன் நேரம் என்னையே பார்த்துட்டான்.
என்னவா சோனி? சரி, நீ கண்டுக்காத.
இல்ல இப்ப பூமாரி, அந்த பையன் மூஞ்ச பார்க்க என்னமோ மெரினா பீச்ல உங்க அப்பை விட்டு ரோடான்னு சொல்லி சண்டை போட்டேன் பத்தியா, அந்த பையன் மூஞ்சி மாதிரியே இருக்கு.
இப்ப ஆமா, அந்த பையன் இங்கே தான் பாத்துக்கிட்டு இருக்கான்.
இப்ப பூமாரி உடனே பார்க்காத, நீ தலையை குனி, தலையை குனி, கண்டுக்காத மாதிரியே இருந்துக்க, நம்ம ஓடிடுவோம்.
சஞ்சனா, அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் பாரு, நேத்து நம்ம பீச்ல பார்த்த பொண்ணுங்க மாதிரியே இருக்கு பாரா.
இங்க பாருங்க, நீங்க எல்லா பிள்ளைகளையும் சைட் அடிச்சுக்கிட்டே இருங்க. அப்படியே உங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுக்கேன்.
ஏய் இல்ல சஞ்சனா, உண்மையாவே அந்த பொண்ணை பார்க்க நேத்து பீச்ல நம்ம கிட்ட சண்டை போடுச்சு, அந்த பொண்ணு மாதிரியே இருக்கு.
சரி இருந்துட்டு போட்ட, நமக்கு என்ன வந்தது? இப்ப பூமாரி ஓடியா நைஸா இறங்கி ஓடிடுவோம். நம்ம பாட்டுக்கு கண்டுக்காத மாதிரி போயிருவோம். இல்லாட்டின்னு வையா நம்மகிட்ட வந்து இந்த பையன் ஏதாவது சண்டை போட்டான்னு வையி, கடைசியில் அம்மா பட்டி சட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு இப்பவே ஊருக்கு கிளம்பிடலான்னு சொல்லி நம்மளை கூட்டிட்டு போயிடுவாவ. அதான்.
ஐயோ ஆமா, அப்ப சரிதான். ஓடியா ஓடியா.
சூப்பரா இருந்தது லாலா சதீஷ்.
அம்மா வா, அடுத்த கேமுக்கு போவோம்.
சே, இவங்களாம் எங்க இருந்து வரணும் நம்மளை இம்சை பண்றதுக்குன்னே?
சோனி கொரியாக்கார மாதிரி இருக்கா? கொரியாவுல இருந்து வந்திருப்பானோ?
என்ன கர்மமோ தெரியல. பாபு மாதிரி.
சே, அந்த பொண்ணை பார்த்து பேசலான்னு பார்த்தேன், வேகமா போயிடுச்சே. சரி, எப்படியும் ஈவினிங் வரைக்கும் அந்த குயின்ஸ்லாண்டில் தானே சுத்திக்கிட்டு இருக்கோம், பார்த்து பேசிக்கிடலாம்.
எது
என்ன வாண்டு?
இப்ப என்னமோ சொன்னீங்களே?
இல்ல, அந்த பொண்ணு நேத்து பார்த்த பொண்ணு மாதிரியே இருக்குல்ல, அதான் சரி அதை பார்த்து அதுதானான்னு கன்ஃபார்ம் பண்ணலான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ போய் பேசுவிய பேசுவிய. சரி அந்த பொண்ணாவே இருந்துட்டு போட்டோம், உங்களுக்கு என்ன?
சும்மா அது நம்பர் கேட்கலான்னு தான்.
ஓஹோ அப்படி போகுதா கதை?
வாண்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா உன்னையே வெறுப்பேத்தினேன், வா போலாம். அப்படி சொன்னா நீ என்ன சொல்றேன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். ஆமா, அந்த பிள்ளை நம்பர் வாங்கினா நீ ஏன் கோவப்படுற? அந்த பிள்ளைக்கு நான் நேற்று சப்போர்ட் பண்ணதுக்கு அப்புறமா நீ என்னைய அத்தான்னு கூப்பிட்ட, இப்போ நம்பர் கேட்டதும் கோவப்படுற, என்ன நடக்குதுங்க?
நீங்க யார்கிட்ட பேசினா எனக்கு என்ன வந்துச்சு? சரி, ரொம்ப நாளா கேட்டுட்டே இருக்கீங்களேன்னு நான் கூப்பிட்டேன், அவ்வளோதான். சரி வேணா இனிமேல இருந்து சஞ்சய் அண்ணானே கூப்பிட்டுறேன்.
சரி சரி, சஞ்சய் அத்தானே கூப்பிடு. இல்ல பொசசிவா இருக்கியோன்னு நினைச்சிட்டேன்.
ஆமா ஆமா, பொசிசிவா ஆவா வெவிய மேல ரொம்ப தான். வேணும்னா அந்த பிள்ளைகிட்ட நம்பர் வாங்கி நானே வேணா உங்ககிட்ட தாரேன், நீங்க இருந்து பேசுங்க.
சே வேண்டாம், அப்படிலாம் பண்ணக்கூடாது, தப்பு. சரி வா, நம்ம நெக்ஸ்ட் ரைடுக்கு போலாம். அம்மா வேற இறங்கி அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா, அந்த சரண்யாவும் சரண் எங்க போனாங்க?
அவ சரணை கூட்டிட்டு ஏதாவது ரைடு போயிருப்பா. நல்லா பயப்படுற மாதிரி ரைடா இருந்தா தானே அவ சரணை நல்லா கையை டைட்டா பிடிச்சிட்டு என்ஜாய் பண்ண முடியும். அதனால அவ ரோலர் கோஸ்டர் போனாலும் போயிருப்பா.
ஓஹோ, அதான் நீ வந்து அத்தா பின்னால வாரியோ, பையன் வந்தானா கட்டி பிடிச்சிக்கலான்னு.
சி போங்க, நான் இனிமே தனியாவே ரைடு போய்க்கிறேன், என் பக்கத்துலேயே வரக்கூடாது சொல்லிட்டேன்.
ஏய் ஏய் சஞ்சனா, நான் சும்மா வெறுப்பேத்தினேன். வா வா, ஒன்னாவே ரைடு போலாம்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
வா ஒருத்தி ஆ உன்னா கோச்சிப்பா.
இதெல்லாம் சின்ன பசங்க ரைடுல, இங்க என்னத்தை வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கீங்க?
ஆமா, நல்ல த்ரில்லிங்கான ரைடா போனோம். நீ உள்ள போக போக தான் இருக்கும்னு நினைக்கேன். அப்படிதான் எல்லாரும் சொல்லிட்டு போறாங்க. நம்மளும் அங்கேயே போவோம்.
ஆமா சோனி அக்கா, நீங்க ஏன் எப்பயும் சோகமாவே இருக்கீங்க, எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? யாழ அப்படி சொல்ற? நல்லா தானே இருக்கேன். உன் பங்குக்கு நீ என்னை வெறுப்பேத்திரியோ? இல்லக்கா, நீங்க எப்பயும் இருக்க மாதிரி எனக்கு தெரியல, அதான் கேட்டேன். உங்களுக்கு ஒருவேளை எங்க பிடிக்கலையோ? ஆ என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு மாதிரி தலைவலிக்க மாதிரியே இருக்கு.
ஆமா, ஒரு சில பேருக்கு இந்த ரைடெல்லாம் அவ்வளவு பிடிக்காது. வாந்தி எடுக்க மாதிரி தலை சுத்து வர மாதிரி இருக்கும். அதனால உனக்கு ஒருவேளை அப்படி இருக்கும்னு நினைக்கேன். ஆனாலும் ஒரு ரெண்டு ரைடுக்கு தானே வந்தா, அதுக்குள்ளேயுமே அப்படி இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல சதீஷ், சரியாயிரும் சரியாயிரும்.
இலே சதீஷு,
சதீஷ் யாரோ உன்னைய கூப்பிடுற மாதிரி இருக்குல.
டா பெரிய பொண்ணத்தை தான் கூப்பிடுறாவ.
ஏ பிள்ளைகளா, நீங்க எந்த ரைடுக்கும் போலையாக்கும், இங்க என்ன பண்றீங்க?
நாங்க ரெண்டு ரைடு போனோம் தே. அங்க ஃபர்ஸ்ட் ஒரு ரைடு போனோமா, ஃப்ரீ ஃபால்ஸ். அப்புறம் இந்த ஆக்டோபஸ் போனோம். இனிமே தான் வேற ரைடுக்கு போனோம். நீங்க எங்க போனீங்க இவ்வளவு நேரம்?
நாங்களே 3 ரைடு போயிட்டோமே, நீங்களும் 2 ரைடு தான் போனீங்களாக்கும்.
ஆமாக்கா, எல்லா லைனும் ரொம்ப பெருசா நினைச்சு அதனாலதான் அப்புறம் போலாம் அப்புறம் போலாம்னு ஒவ்வொன்னா தாவிக்கிட்டே இருக்கோம்.
இங்க பாருங்க, அப்படிலாம் தாவிக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. ஒரு லைன்ல நின்னீங்கன்னா அந்த லைன்லயே நில்லுங்க. நீங்க என்னென்ன கேம்லாம் போனீங்கத்தே? நாங்கள் ஃப்ரீ ஃபால்ஸ் போனோம். அப்புறம் அந்த மியூசிக் ரவுண்டு சுற்றுறது இருக்குல்ல, அது போனோம். அப்புறம் கேபிள் ஒயர்னு ஒன்று சின்ன கேபிள் ஒயராக இது, அது ஒன்று போனோம். அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. இன்னொன்று பெரிய கேபிள் ஒயர் இருக்கான் அங்கே 2-3 பேர் சொன்னாங்க. இனிமேல் அதை பார்த்து போகலான்னு நினச்சிக்கிட்டு வந்தோம். நீங்கள் இங்கே நிற்கிய. உங்கள் அம்மா அப்பாலாம் எங்கே?
அம்மா அப்பாவா? நாங்க அம்மா கூட மட்டும் தானே வந்தோம், மறந்துட்டீங்களோ?
ஆமாம் ஆமாம், உங்கள் அம்மைவெல்லாம் எங்கன்னு கேட்கறதுக்கு தான் உங்கள் அம்மா அப்பா எங்கன்ட்டேன். ஆமாம், உங்கள் அம்மைவெல்லாம் எங்கே?
அவியெல்லாம் அங்கே நனல்ல உட்கார்ந்துருக்காவத்தே. ஆமா, அவிய கண்ணுக்கு படுற தூரத்துல என்னென்ன கேம் இருக்கோ அதெல்லாம் விளையாடிட்டு மறுபடியும் ஐட்ட போய் சொல்லணுமா வேற இடம் போகணும்னா. அப்போ வேற இடம் போயிட்டு அங்கே உட்கார வச்சுட்டு அங்கே இருக்க கேம் எல்லாம் நாங்கள் விளையாடணுமா, அப்பதான் கூட்டிட்டு போகணுமா அப்படிதான் சொன்னான். ஆமா, அதுவும் நல்லதுதான். வேற உங்க அம்மை இவ்வளோ தேடி கண்டுபிடிக்க முடியாத, எங்கேயாவது உட்கார்ந்துக்கிட்டு ஊருகது உலக கதைன்னு பேசிக்கிட்டு உட்கார்ந்துருப்பாவ வேற வீட்டுக்கு போற வரைக்கும்.
சரி வாங்கப்போ, நீங்கள் வேணா எங்க கூட கூட்டிட்டு போகிற எல்லா ரைடுக்கும். எத்தே நல்லா பெரிய பெரிய ரைடாக கூட்டிட்டு போங்க தே. எல்லாம் எங்களுக்கு சின்ன ரைடு தான் கண்ணுக்கு பட்டுது.
எல்லாம் என்ட்ரன்ஸ்ல எல்லாம் சின்ன ரைடா தான் இருக்கும். உள்ள போனாதான் பெரிய பெரிய ரைடு இருக்கும். நீங்க இங்கேயே சுத்தி சுத்தி வாரியலாக்கும். வாங்க இன்னும் உள்ள போவோம். ஆமா, அந்த பிள்ளையில தான் இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்குக்கோ. வாங்க நம்மளும் போவோம்.
முத உங்க அம்மையோட பார்த்து கூட்டிட்டு போவோம் வாங்க.
சாரி சரணத்தான், இனிமே நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி எந்த ரைடுக்கும் கூட்டிட்டு போக மாட்டேன்.
சரி சரி பரவாயில்ல விடு, ஒன்றும் இல்லை, இப்போ நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் தலை கிருகிருன்னு சுத்திருச்சு அந்த ரைடு போயிட்டு வந்ததும்.
சரிதான், வரீங்களா? ஸ்டால் போலாமா? ஏதாவது ஜூஸ் ஏதாவது குடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை இப்போ எதுவும் வேண்டாம், சாப்பிடும்போது பார்த்துக்கலாம். சரி சஞ்சனா சஞ்சய்லாம் எங்க இருக்காங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேளு. ஒருத்தரையும் காணோம். நம்ம ஒரு பக்கமா வந்துட்டோம், அவங்க எந்த பக்கம் போனாங்கன்னே தெரியல.
சரி இருங்க, கால் பண்ணி பார்க்கறேன். உட்காரு சரசு, என்னத்துக்கு எந்திரிச்சிட்டா? ஒன்றும் இல்லக்கா, பாத்ரூம் போகணும் பார்த்துக்கிடுங்க. இந்த பிள்ளைகள் விளையாடிட்டு வந்துச்சு வேணும். இங்கே கொஞ்சம் பாத்ரூம் எங்கே இருக்கு என்னன்னு கேட்டு இந்த பெரிய பொண்ணு வந்தான்னா கொஞ்சம் கூட்டிட்டு போக சொல்லணும். நம்மளை வேற இங்கே உட்கார வைக்க சொல்லிட்டு போயிட்டுவே வேற நம்ம எந்த அலையும் போயிட்டுன்னா வேற நம்மளை ஒரு கரையில் அதுவே தேடி அலையும். அதனால தான் இங்கேயே இருப்போம்னு பார்க்கேன். ஐயே, இவ்வளோ நம்பி நீ இருந்தேன்னா வழங்க தான் செய்யும். வேணா யாருக்கிட்டையாவது கேட்டு பாத்ரூம் போகுமா? இல்லக்கா வேண்டாம், பரவாயில்ல, அவ்வளோ ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. சும்மா சரி போகலாமே, இவ்வளோ நேரம் ஆயிட்டுல, சரி சும்மா அப்படியே போயிட்டு வரலான்னு பார்த்தேன். சரி சரி, அப்போ கொஞ்சம் இரு, அவ்வளோ வாராள்வலான்னு பார்ப்போம், இல்லைன்னா ஃபோன் அடிச்சு பார்ப்போம். ஆ சரிக்கா. நல்ல வெயில் பத்தியா, நம்மளும் தாகடுக்கு தாகடுக்குன்னு தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கோம் பத்தியா, அதுலேயே வந்துடும். ஆமாக்கா, நம்ம ஊரில் தான் வெயிலுன்னு பார்த்தா இங்கே அதை விட வெயிலாக தான் இருந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஆமாம், இந்த கடற்கரைக்கு போனோம் பத்தியா, அப்போல்லாம் வெயில் மண்டை வெடிக்க அளவுக்கு இருந்துச்சு. ராத்திரி ஒரு மாத்திரையை போட்டு தூங்கினதுக்கு அப்புறம் தான் நல்லா தூங்க முடிஞ்சிச்சு. நல்ல வெயில் பத்துக்க. இங்கே கொஞ்சம் நிறைய மரம் இருக்கிறதுனால காற்று வாரதுனால இந்த வெயில் பெருசாக நமக்கு தெரியல. இல்லைன்னா இங்கேயும் கஷ்டம்தான். ஆமாக்கோ, இது கொஞ்சம் காடு கணங்கா தானே இருக்கு. நிறைய மரம், பெரிய பெரிய மரமா இருக்கு. இது எப்படியும் காட்டை தான் இவனும் கொஞ்சம் அங்கங்கே சர்க்கஸ் இதுவெல்லாம் வச்சு ரோடு போட்டு நடக்கிறதுக்கு பாதை விட்டு எல்லாம் பண்ணி வச்சிருக்கானுவேன். மற்றபடி இது இல்லாட்டினா இங்கெல்லாம் கஷ்டம்தான். ஆமா, இவ சொன்னால பெரிய பொண்ணு டிக்கெட் பொண்ணு எடுக்க போன இடத்துல போட்டிருந்தோமே, 70 ஏக்கராம்ல, பெரிய இடம்தான். சரி வாங்கத்தான் போலாம். அவங்கெல்லாம் மரண தாலாட்டு இருக்குல்ல, அங்க விளையாடுற இடத்துல நிக்காங்களாம்.
சரி வா, நம்மளும் அங்க போலாம்.
வாங்கத்தான்.
என்னுடைய நிழலையும் இன்னொருத்தி தொடுவது பிழை என்று கருதி.
இந்த ரைடு நல்லா இருந்துச்சுல? ஆமா, இது கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாவும் இருந்தது.
ஏம்மா நில்லுங்க, சரண் எங்க வாழனா?
எங்க இருக்கலாம்? சரண் கூட தானே இருக்கான்.
ஆமாம்மா, அவங்க ரெண்டு பேரும் ரோலர் கோஸ்டர் போயிட்டு அவன் கொஞ்சம் ஒரு மாதிரி தலை கிருகிருன்னு சுத்துதுன்னு நானா சரணு அந்த ஒரு பெஞ்சில் உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா, நாங்க இங்க மரண தாலாட்டு பக்கத்துல நிக்கோன்னே அந்த சிறப்பு அங்கேயே நில்லுங்க, நாங்க ரெண்டு பேரும் வாரோம்னா. அதனால இங்கே தான் வருவாங்க, நம்ம இங்கேயே வெயிட் பண்ணலாம்.
ஐ ரோலர் கோஸ்டரா? அங்க நல்லா ஜாலியா இருக்குமே, நம்ம அங்க போலாம் வாங்க. அது என்னதுல ரோலர் கோஸ்டரு? அந்த பக்கம் வளைவு வளைவா கம்பி கம்பியா மேல வரைக்கும் தெரிஞ்சது பாருங்க தே, அந்த இதுதான் ரோலர் கோஸ்டர். நல்லா இருக்கும், வரீங்களா? ஐயோ நான் வரலப்பா, அதுல போன எல்லாம் ஓ ஓன்னு ஊழெல்லாம் விட்டாவே, அதை பார்க்கும்போதே பயமா இருந்தது. ஐயோ அத்தே சூப்பரா இருக்கும் பாருங்க. சரணும் சரண்யாவும் அங்க போயிட்டு வந்துட்டாங்க, இன்னும் நம்ம தான் போல.
ஹே வாண்டு, அதான் நீ எல்லா ரைடுக்கும் பயப்படுறல்ல, ஆனாலும் எல்லா ரைடும் ஏறணும்னு நினைக்கிறேன். எப்படிதான் இப்படி இருக்கியோ தெரியல நீ.
பயந்துகிட்டே சும்மா இருக்கிறதுக்காக காசு கட்டி வந்திருக்கோம், ஜாலியா என்ஜாய் பண்ண தானே வந்திருக்கோம். காசு கொடுத்ததுக்காகவாவது எல்லா ரைடும் ஏறி இறங்கியே ஆகணும்.
வா வா, உன்னைய அந்த கோஸ்ட் ரூமுக்கு அடுத்து கூப்பிட்டு போறேன், அங்கேயே விட்டுட்டு வந்துடுறேன்.
நான்லாம் பயப்பட மாட்டேனே, அந்த கோஸ்ட் தான் என்னைய பார்த்து பயப்படும்.
ஆ அது சரிதான், உன்னைய பார்த்து அந்த கோஸ்ட் பயந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
என்னாச்சு லட்சுமி அக்கா? இல்ல சரசு, அந்த பக்கம் ஒரு பையன் போன மாதிரி இருந்து, அந்த பையனை பார்த்தா ஏதோ தெரிஞ்ச பையனை மாதிரி இருந்துச்சு, அதான் பார்த்தேன். யாரும் நம்ம ஊர்கார பையலா? ஊர்கார பையன் இல்ல, ஆனா அந்த பையன் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச பையன் மாதிரி இருந்தான். அதான் சரி அவனாதான் இருக்குமோன்னு பார்த்தேன், ஒரு பிள்ளையோட போன மாதிரி இருந்துச்சு. லட்சுமி அக்கா, இங்க அவ்வளோ பயல்வளும் ஒரு பிள்ளையோட தான் சுத்திக்கிட்டு தெரியானுவேன். உங்களுக்கு பின்னாடி இருந்து பார்க்கும்போது அந்த பையன் மாதிரி இருந்திருக்குமா இருக்கும். அங்குள்ள பயல்வ எப்படி இங்க வர போறானுவதும். இந்த ஊர்ல தான் அவ்வளவும் ஜோடி ஜோடியா தெரியுதம்மா. நம்ம ஊர்லலாம் இப்படி தெரிஞ்சு நான் பார்த்ததில்ல. அப்படியே இருந்தாலும் தெரியாம புரியாம அரசல் உரசல்லாம் வேணா இங்கன்னா ஒன்று ரெண்டு இருக்கும். இங்க அவ்வளவும் அப்படிதான் தெரியுதுவே. எப்படிதான் இதுவே தாய் தகப்பெல்லாம் இப்படி விட்டுட்டு இருக்குவளோ தெரியல. ஆமா, நேத்து அந்த கடற்கரையில பார்த்தோம்ல, அப்படிதான் இருக்குவே. என்னன்னு தான் இப்படி போதுவளோ தெரியலன்னு தான் நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆமா சரசு, இதுக்குதான் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு பொம்பளை பிள்ளைய வச்சிருந்ததும். சீக்கிரமா என்ன இவ படிச்சு முடிச்சதும் கரையை ஏத்திரணும். யாரும் என்ன ஒரு சொல்லும் சொல்லியதுக்கு முன்னாடி. அந்த ஒண்ணுதான் எனக்கு ஒரு பயம். படிச்ச உடனே எல்லாம் கட்டி கொடுக்காதீங்கக்கோ, வேலைக்கு போட்டோம். நீங்க படிக்க வச்ச காசு வேலைக்கு போய் ஒரு ஒரு 2 வருஷமாவது உங்களுக்கு தராண்டாமாக்கோ. அவியல்வ சம்பாதிச்சுலாம் ஒன்றும் நமக்கு தராண்டாமா. கல்யாணத்துக்கு அப்புறம் அவியல பாதுகாக்கிறதுக்கு தான் அந்த படிப்பு. அவியல பார்த்துக்கிட்டா போதும். அதனால எப்படியும் நல்லபடியா படிச்சு பிள்ளைய ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடணும். அந்த ஒண்ணுதான் நம்ம அவியலுக்கு செய்யறது. கல்யாணத்துக்கு அப்புறம் அதுவே தலையெழுத்து எப்படி இருக்குன்றது நமக்கு என்ன தெரியும்? ஆமா லட்சுமி, நீ சொல்றது சரிதான். அதனால பிள்ளைகள கைக்குள்ள வச்சே படிக்க வச்சு வேலைக்கு போறாவளோ போகலையோ, அதுக்கப்புறம் அவிய பாட்டுன்னு கல்யாணம் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறமா அவிய பாட்டு பார்த்துக்கிடுவாவ. இந்த மாதிரி வெளியிலலாம் எங்கேயும் நான் அவளை வேலைக்கு அனுப்ப மாட்டேன். இதனால வேலைக்கு அனுப்புங்க. ஆனா இந்த இடத்துல அனுப்பையும் பயந்தான். சென்னை மாதிரி ஊர்ல அது ஒழுங்கா எப்படி இருக்குன்னு நம்ம கண்டோம் பத்தியில. அங்க போறது வரதுல பார்த்தா கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அதான் சொல்லியே, நான் தனியாலாம் அவளை இங்கனெல்லாம் வேலைக்கு அனுப்ப மாட்டேன். நம்ம ஊரோட பார்த்து அங்கனே அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சு அவளை அதுக்கப்புறம் அவள் எங்க போறாளோ புரியன் கூட போட்டேன்னு விட்டுருவேன்.
இந்தா வந்துட்டாங்க ரெண்டு பேரும். இல்ல சஞ்சய், என்னைய விட்டுட்டு மரண தலாட்டுக்கு போயிட்டு வந்துட்டேல்ல நீ? நாங்க போனதெல்லாம் இருக்கட்டும், நீங்க எங்களை விட்டுட்டு ரோலர் கோஸ்டர் போயிட்டு வந்துட்டீங்களா ரெண்டு பேரும்? ஆமா, நாங்க போன டைம் அந்த லைன் கம்மியா இருந்துச்சு, ஆளு வேற யாரும் இல்ல, அந்தால அந்த ரைடுக்கு போயிட்டோம். அதுவும் போயிட்டு வந்து சரண் ஒரே வாந்தி வர்ற மாதிரி ஒரு மாதிரியா பண்ணிக்கிட்டே இருந்தான். தலை வேற கிறுகிறுன்னு சுத்துதுன்னு. அந்தால ஒரு இடத்துல இவ்வளவு நேரம் உட்கார்ந்துட்டோம். வேற எந்த ரைடுமே போல. அதனால அப்படியா, நாங்க நிறைய ரைடு போனோமே.
ஒரு ரைடு தான் போனியா? நீ பாட்டுக்கு நல்லா ஜாலியா சரண் கூட எல்லா ரைடும் போயிட்டு வந்திருப்பேன்னு நினைச்சேன்.
எங்க போறது, ஒரு ரைடுக்கு வர மாட்டாங்க. கூட்டமா இருக்கு, லைனா நிக்கணும், இதுலலாம் ரொம்ப நேரம் நிக்க முடியாது, வேண்டாம் வா வான்னு வேற இடத்துக்கு போயாச்சு. அப்படியே இதுக்கு தான் எங்க கூட வரணுங்க இது. ஐயா இப்போ உடம்புக்கு ஒன்றும் பண்ணலையே, தலை சுத்துதுன்னுலாம் சொல்லியா? என்னாச்சு, ரொம்ப முடியலையோ? ஆ இல்லத்த, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அந்த ரைடு போயிட்டு வந்ததும் கொஞ்சம் கிருகிருன்னு இருந்து, வேற ஒன்றும் இல்லத்த. சரி சஞ்சய் கொஞ்சம் இருங்களே, நாங்க ரெண்டு பேரும் மரண தலாட்டு போயிட்டு வந்துடுறோம், அதுல ஒரு ரவுண்ட் ஆடிட்டு வரோம்.
ஐயா இங்கெல்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாது. நேராக நெக்ஸ்ட் இனிமே நாங்கள் போயிட்டு சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வாட்டர் ரைடுக்கு போயிட வேண்டியதுதான்.
ஐயோ சஞ்சய் தான் என்ன இப்படி சொல்றீங்க? அந்த கோஸ்ட் ரூம் போனோம் நீங்க, மிரர் ரூம்லாம் போனோம் நீங்க, இப்போ என்னன்னா சாப்பிட போனீங்க?
அதெல்லாம் ரிட்டர்ன் நம்ம ஈவினிங் வாட்டர் ரைடெல்லாம் முடிச்சுட்டு வருவோம்ல, அப்போ மிரர் ரூமுக்குலாம் அப்போ போய்கிடலாம். அந்த டைம்லையும் அது ஓப்பனில் தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைம் ஆகுதுல்ல, இப்போ போய் ஒரு ஜூஸாவது குடிச்சாதான் எனக்கெல்லாம் தெம்பா இருக்கும்.
வந்தே கொஞ்ச நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ள உங்களுக்கு பசிச்சிருச்சாக்கும்.
ஆ எனர்ஜி வேண்டாமா? ஜூஸ் இல்லை ஐஸ் ஏதாவது ஸ்நாக்ஸாவது சாப்பிட்டே ஆகணும் இப்போ எனக்கு.
இப்போ ஐஸ் வாங்கிட்டாங்க, நானும் வரேன். வாங்க வாங்க, அவ்வளோ போவோம். வேற ஒரு ரெண்டு ரெண்டு பேரா ஆளுக்கு ஒரு திசையில போனோன்னா வேற கண்டுபிடிக்கிறது கஷ்டமா உங்களோட. வாங்க அவ்வளோ சேர்ந்தே போவோம். உங்க அப்பனோலாம் அன்னைக்கு வரல, ஊர் அந்த ஹோட்டலே கட்டிக்கிட்டு அழுவாரு.
சரி சரி வாங்க வாங்க.
எத்தே, இதுல ஒரு யானை மாதிரி ஒரு ரைடு நிக்கே, இந்த ரைடுலலாம் நம்ம போகக்கூடாதோ?
அத பார்த்தா யானை மாதிரியா இருக்கு, சேரோட்ட மாதிரி இருக்கு. அத பத்தி யானைங்க கண்ணு தெரியாம இந்த சின்ன பொண்ணு.
இது சின்ன பிள்ளைகள் விளையாடுறது சின்ன பொண்ணு, இதுலெல்லாம் நீங்கள் போய் உட்காரப்படாது.
அப்புறம் உடஞ்சி உளுந்து கிடந்ததுன்னா சின்ன பொண்ணு தான் சரி பண்ணி கொடுக்கணும். இங்கே பிடிச்சி போட்டுருவாங்க, வேற சரி பண்ணி தரலன்னா.
ஏ அப்ப என்ன பெரிய காமெடி, நாங்களாம் நாளைக்கு சிரிக்கோம் போங்க. வாங்க வாங்க, சீக்கிரம் வேற ரைடுக்கு போகலாம். உங்கள் அம்மையெல்லாம் வேற அங்கே உட்கார வச்சுட்டு வந்திருந்தது, ஆளுவே நம்மளை தேடிட்டு வேற அடக்கும்.
ஐயோ அத்தே, அவிய கண்ணில் பட்டோன்னு வைங்க, நம்மள விளையாடே அனுப்ப மாட்டாவ. அவிய கண்ணில் படாம போங்க.
சரி சரி, ஓடியாங்க ஓடியாங்க.
அவியல ஏதாவது ஒரு ரைடுக்கு கூட்டிட்டு போனோம். சும்மா அவியல கூட்டிட்டு போகாம அங்கனங்கன்னா மரத்தடி நிழல்ல உட்கார வைக்கிறதுக்கு அவியல கூட்டிட்டு வந்துருந்தது.
அப்போனா உமா, அந்த மேலே பறந்து போகுதே, அதான் ரோலர் கோஸ்டரா என்னமோ, அங்கே ஏற்றி விட்டுருவோமா அவ்வளோ வரையும்?
நம்ம முத பேய் பார்ப்போம், எது கொஞ்சம் பயம் இல்லாம நல்லா இருக்கோ அதுல அவிய மூணு பேரையும் ஏற்றி விட்டுருவோம்.
ஆ சரி. அப்போ
இங்க எல்லாம் சின்ன பிள்ளைகள் கேம் நிறைய இருக்கு.
எப்ப பூமாரி, அது என்னது? அது குதிரை கேமா?
அதுக்கு மேல போட்டிருக்கல கிரேசி ஹார்ஸ்.
ஏ குதிரை சவாரி, குதிரை சவாரி.
ஏல ஜெகன், அது குதிரை சவாரி இல்லல, கிரேசி ஹார்ஸ்.
கிரேசி கார்ஸோ கிரேசி கார்ஸோ எதுவா இருந்தாலும் சரி, அதுல குதிரை மேல ஏறி சவாரி பண்றாவ, அவ்வளவுதான். அதனால அது குதிரை சவாரி தான்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நல்ல நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. 5 அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, இப்ப இந்த குதிரை சவாரிக்கு வர போறேன் ராஜா.
யாரெல்லாம் வர போறிய இந்த குதிரை சவாரிக்கு? அந்த குதிரையை ஃபாஸ்ட்டாக ஆட்டுவாவ, கீழே விழுந்தியன்னா அவ்வளவுதான், பார்த்துக்கிடுங்க.
எம்மா நிறைய பிள்ளைகளா இருக்கு, கீழே விழுந்து அவமானமா இருக்கும்பா. நானும் அந்த குதிரை சவாரிக்கு வரல.
ஆமா, அந்த பையன் வேற பார்த்தான்னா போச்சு. நம்ம நேத்த அந்த அளவுக்கு திட்டு திட்டுன்னு திட்டுனோம். இன்னைக்கு இந்த பிள்ளை விழுந்து வாருதுன்னு நினைப்பான். இங்கதான் எங்கேயாவது சுத்திக்கிட்டு இருப்பான்.
யார் அந்த நெடுமுறை பயலா?
ஆமாவே, அந்த பையன் வேற நான் பார்த்ததை பார்த்துட்டான். என்ன நினைச்சானோ தெரியல. கண்டிப்பா கண்டுபிடிச்சிருப்பான் நான் அன்னைக்கு திட்டினதுனால.
சரி விடு, ஏதா எவ்வளவு பெரிய இடம், அவன் வேற ரைடுக்கு போயிருப்பான், நம்ம ஒரு ரைடுக்கு வந்துட்டோம்ல.
சின்ன பொண்ணு, நீ வாரியா அப்படி?
ஆ, நான் வருவேன்.
சந்தியா, உனக்கு என்னாச்சு? ஆ, ஒன்றும் இல்லைக்கா, நான் வரல. நான் விழுந்துருவேன்ப்பா, எனக்கு பயமா இருக்கும். நீ என்னத்துக்கு பியாய எறிஞ்ச கணக்காவே இருக்கா? <laughs> ஒன்றும் இல்லைக்கா, நல்லா தான் இருக்கேன். ஏன் என்னாச்சு? இல்லை இல்லை, மூஞ்சி ஏதோ வாட்டமாக தெரிஞ்சு அதான் கேட்டேன். சரி, அப்போ நீங்கள் வராதையெல்லாம் இங்கே நில்லுங்க, நாங்கள் போய் லைனில் நின்று இதை விளையாடிட்டு வாரோம். ஆ சரிக்கா.
நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நல்ல காலமரம் உண்டு பாரு ராஜா. ஏம்மா அந்த ஹார்ஸ் ரைட்ல ஏத்தி விட்றேன், ஏறியா?
ஏது அதுலையா? அதில் ஏறி பொத்து பொத்துன்னு நான் உளுந்து கிடக்கிறதுக்கு கையை காலை முறிச்சிட்டு நடந்தேன்னா யார் பாடு பாப்பா? இல்லை சஞ்சய், சும்மா இரு, தேவையில்லாம அம்மையெல்லாம் அதில் ஏற்றி விட்டுறாத.
ஏம்மா பழைய பாட்டுலாம் உங்களுக்கு பிடிக்கும்ல, அதான் அந்த குதிரையில இருந்து சூப்பரா என்ஜாய் பண்ணுவீங்களோன்னு பார்த்தேன். சரி சரி விடுங்க. சந்தியா? சே சே, அது சந்தியாவா இருக்காது. நமக்கு பின்னாடி இருந்து பார்க்க அவளை மாதிரியே தெரியுது. ஒருவேளை மெரினா பீச்சில் பார்த்ததும் அவளா இருக்காதோ, வேற யாருமா இருக்குமோ?
இவங்களெல்லாம் பார்க்க எனக்கு காமெடியா இருக்கு. ஐயோ பாவம்.
இதெல்லாம் இவங்களுக்கு தேவையா? அந்த குதிரையில ஏறி கிடந்து படாத பாடு படியா.
இல்லை, நீங்க கேண்டீனுக்கு தானே போறேன், நீங்க இங்க என்ன சுத்திக்கிட்டு இருக்கீங்க?
அம்மா அந்த வழியா தான் போகணும்னு நினைக்கிறேன். வாங்க போவோம். அங்க போய் பக்கத்துல போய் அது யாருன்னு பார்த்துட்டே வந்துடலாமா?
வாங்க வாங்க. இல்ல சரண் வா, எல்லாரும் போயிட்டு இருக்காங்க, நீ என்ன இங்கே நின்றுட்டு இருக்க?
ஆ சஞ்சனா நீ போ, நான் வாரேன்.
எங்க நான் போற இப்ப நீ?
நீ போ, நான் வாரேன்.
என்னம்மா போ, சீக்கிரம் வா.
நேரத்துல இருந்து ஒரே குழப்பமா இருக்கு. அது சந்தியா தானா இல்ல வேற யாருமா? நமக்கு தான் அப்படி தோணுதா என்னன்னு தெரியல. அவகிட்ட பேச ட்ரை பண்ணாலும் முடிய மாட்டேங்குது. நம்ம போய் இப்போ நேர்லயே பார்த்துடலாம் யாருன்னு. அவளா இருந்தா கண்டிப்பா அவகிட்ட பேசியே ஆகணும். சந்தியா?
என்ன யாருங்க கூப்பிடுறது? சரணா?
சந்தியா நீயா?
கூட வேதனை நிலவுக்கு தெரிந்திடும், நிலவுக்கும் ஜோடி இல்லை. எழுதிய கவிதைகள் உனை வந்து.
நீ எப்படி இங்க?
அதைத்தான் கேட்குறேன் நானும். நீ எப்படி இங்க? உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் தனியா வா.
சரண், நான் தனியா வர முடியாது, இங்க எல்லாரும் இருக்காங்க, யாராவது பாத்துட போறாங்க. தயவு செய்து நீ போ.
அதெல்லாம் முடியாது, நீ முத வான்னு.
சரண் சொன்னா கேளு.